ஓம் ஹர ஹர மகாதேவா. செஞ்சேரிமலை மந்திரகிரி வேலாயுத சுவாமி செவ்வர்லியும் செவ்வாழையும் மட்டும் வச்சு வழிபடுற ஒரு தெய்வம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மந்திரகிரி வேலாயுத சுவாமிக்கு அரோகரா. சேஸ்திரம் எங்கே இருக்குன்னா கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் பல்லடம் சாலையில் சுல்தான்பேட் ஒன்றியம், அதில் தென் சேரிமலை செஞ்சேரிமலை அப்படின்ற ஒரு ஹில்ஸில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த கோயிலுங்க. சுவாமியோட பேருங்க மந்திரகிரி வேலாயுத சுவாமிங்க. இங்கே சுவாமி வந்து ஆறு முகம் பன்னெண்டு கைகளோடு இருக்கிறார். இந்த சேஸ்திரம் வந்துங்க சூரசம்ஹாரத்துக்கும் ஆறு படை வீடுகளுக்கும் முன்னாடியே ஏற்பட்ட ஆதி படை வீடு அப்படின்னு சொல்கிறாங்கங்க. சூரனை வதம் பண்ணுறதுக்காகவே படைக்கப்பட்டவர் தான் முருகர். இந்த முருகர் வந்து சூரசம்ஹாரம் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்வதி தேவி பெரு சிவன் கிட்ட வந்து வேண்டிக்கிறாங்க. எப்படி வந்து இவ்வளோ சின்னவராக இருக்காரு, எப்படி அவர்னால வந்து இந்த சூரபத்மனை வந்து சூரசம்ஹாரம் பண்ண முடியும் அப்படின்றது அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு இதுவாக இருந்தது. கேட்டிருக்காங்க. அதுக்கு சிவன் என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் என்னோட மகனாக இருந்தாலும் முருகன் வந்து என்னை நோக்கி தவம் பண்ணணும், உன்னோட பிரார்த்தனைக்கு இதுதான் பதில் அப்படின்னு சொல்கிறாரு. எங்கே தவம் பண்ணணும் அப்படின்றது கேட்குறாங்க பார்வதி. அதுக்கு அவர் பதில் சொல்கிறார். பூலோகத்தில் என்னை குறித்து தவம் பண்ணுறச்சே நான் வந்து ஓம்கார மந்திரத்தை உபதேசம் பண்ணுறேன்னு சொல்கிறார். இந்த சத்ரு சம்ஹார உபதேசம் பண்ணுறது எங்கே வந்து முருகன் தவம் பண்ணணும்னு பார்வதி தேவி சிவன் கிட்ட பிரார்த்தனை பண்ணி கேட்டுக்கிறாங்க. இப்போ சிவன் சொல்கிறாரு, இதற்கு அஞ்சு விதிமுறைகள் இருக்குது. அஞ்சு விதிமுறைகளுக்கு உட்பட்ட இடத்துல தான் அவர் வந்து தவம் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறார். அது என்னன்னு பார்ப்போம். சிவபெருமான் அஞ்சு அடையாளங்கள் சொல்கிறாரு. அதில் முதலாவது மந்திரமே வடிவாக மலையாக இருக்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டாவது மகாவிஷ்ணுக்கு சிவனால தீட்சையான இடமா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். மூன்றாவதா வேதங்கள் நான்கும் கற்றுக் கொடுக்க வேண்டிய இடம், கற்றுக் கொடுக்கிற இடமா மரமா காட்சி அளிக்கிற வேதங்களா இருக்க வேண்டிய மரமா இருக்கணும் அப்படின்னு சொல்றார். நான்காவது பார்த்தீங்கன்னா கங்கைக்கு நிகரான ஞான தீர்த்தம் தோன்றக்கூடிய இடமா இருக்கணும்னு சொல்றார். ஐந்தாவதா பார்த்தீங்கன்னா மந்திரங்களை ஆகர்ஷணம் செய்யக்கூடிய பாறைகளுக்குள்ள தர்பை தோன்றக்கூடிய இடமா இருக்கணும். பொதுவாக தர்பை புல்லு வந்து மலை குன்றுகளில் வளராது, அந்த மாதிரி இடமா இருக்கணும்னு சொல்றார். இப்போது நான் குறிப்பிட்டிருக்கிற மாதிரி இந்த அஞ்சு அடையாளங்களும் உள்ள ஒரு இடத்துல முருகன் என்னை நோக்கி தவம் பண்ணினாருன்னா நான் அந்த ஓம்கார மந்திரத்தை சத்ரு சம்ஹார மந்திரத்தை உப உபதேசம் பண்ணுறேன் அப்படின்னு சிவன் வந்து பார்வதி தேவிக்கு வாக்களிக்கிறார். இப்போ ஆகாச மார்க்கமா முருகன் இந்த இடத்துக்கு தேடி வராரு. அப்போ மேலிருந்து பார்க்கும்போது ஓம்ன்ற மந்திர வடிவில் இந்த மலை வந்து அமைஞ்சிருக்கிறத பார்க்குறாரு. இன்னைக்கும் நம்ம சேட்டலைட் வியூவில் பார்த்தோன்னா இந்த மலை வந்து ஓம்ன்ற வடிவில் மந்திர வடிவில் தான் இருக்குங்க. அதனால அவர் இந்த இடத்துக்கு வந்து நிற்கிறார். மலையிலிருந்து நின்று பார்க்கும்போது மேற்கு திசையில நேர் கோட்டில் ஒரு பெருமாள் கோயில் இருக்குங்க.
இந்த பெருமாள் கோயிலில் பார்த்தீங்கன்னா பெருமாள் கையில் சிவன் லிங்கத்தை ஏந்தி சிவதீட்சை பெற்ற இடங்க. இந்த ஊருக்கு பேர் சின்ன வளையம் அப்படின்ற பெருமாள் மலை இருக்கிற ஊருங்க. பெருமாள் கோயிலோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா வில்வ மரம். இன்றைக்கும் வந்து விபூதி தான் வந்து இங்கே பிரசாதமாக கொடுப்பாங்க. குங்குமம் ஜட்டாரி இதெல்லாம் கொடுக்கறது இல்லை. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பெருமாள் கோயிலுக்கே கொடுக்க வேண்டிய துளசிகளும் கொடுக்க மாட்டாங்க. இங்கே வில்வ இலைகள் தான் வந்து பிரசாதமாக கொடுத்துட்ருக்குறாங்க. ஸோ அதுவும் ஒரு பெரிய ஸ்பெஷல். இப்போ கூட நீங்கள் அந்த கோயிலுக்கு எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். மலையிலேருந்து பார்க்கும்போது சுற்றி தென்னை மரங்கள் சூழ்ந்த இடத்துல அங்கேருந்து நம்மளுக்கு இந்த செஞ்சேரி மலையும் ரொம்ப அருமையாக தெரியுங்க. அந்த மலை வந்து இவர் கண்ணுக்கு தெரியுது. ஸோ பெருமாள் தீட்சை பெற்ற இடம், பெருமாள் சிவதீட்சை பெற்ற இடம் அப்படின்றதுனால இதையும் அவர் பார்க்குறாரு. மூணாவதாக வந்து நான்கு வேதங்களும் இருக்கிற இடமா பார்க்குறாரு. அப்போது இந்த மலையோட ஸ்தல விருட்சம் பார்த்தீங்கன்னா நொச்சி, அப்புறம் பார்த்தீங்கன்னா பேர் சொல்லா மரம், மூணாவது வந்து கடம்ப மரம். கடம்ப மரம் வந்து வேதங்கள் நான்கும் சாட்சி சொல்கிற மரமாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா நான்கு கிளைகள் மட்டுமே ஒரு இதிலிருந்து வளைஞ்சு போகும். மற்ற எப்பயுமே இந்த மாதிரி மரங்கள் வந்து பார்த்துருக்க முடியாது. அதுக்கப்புறம் சின்ன சின்ன வாதுகளாக போகும் தவிர இந்த நாலும் நாலு வேதங்களை குறிக்குதுங்க. சில காலத்துக்கு முன்னாடி வந்து இந்த பேர் சொல்லா மரம் அப்படின்றது இருந்திருக்கு. சமஸ்கிருதத்தில் இதுக்கு ஒரு பேரும் இருக்குங்க. மூணு ஸ்தல விருட்சம் சொன்னோம் பார்த்தீங்களா, அதில் கருநொச்சியும் கொஞ்சம் காலங்களுக்கு முன்னாடி அழிஞ்சு போயிடுது. இப்போ வேதங்களாக பேர் சொல்கிற இந்த நான்கு வேதங்கள் சொல்கிற மரங்கள் மட்டுமே கடம்ப மரம் மட்டும்தான் இருக்குது. வேறு எங்கேயும் நீங்கள் கடம்ப விதைகளை போட்டு முளைக்க வச்சாலும் அது பயிர் செய்ய முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வட்டத்தில் எங்கேயுமே வந்து கடம்ப மரம் வளராது இந்த ஒரு கோயிலை தவிர. பேர் சொல்லா மரத்துக்கு வந்து அநாமதேகி விருட்சம்னு சமஸ்கிருதத்தில் அதுக்கு ஒரு பேர் இருக்குது. பெரிய பெரிய அறிஞர்களால் கூட வந்து அதோட மரத்தோட பேரை சொல்ல முடியல. அது காலத்தினால அழிஞ்சு போயிடுது. இப்போ இருக்கிறது கடம்பன் மரம் மட்டுமே இருக்குது. நாலாவது அடையாளமாக சொல்ல போகிற இந்த சுனைங்க. இந்த மலையில் கோடை காலத்தில் கூட வறண்டு போகாத நீரூற்று ஒன்று இருக்குங்க. நம்மளோட நிலத்தடி நீர் வந்து ரெண்டாயிரம் அடிக்கும் அடிமட்டமாக போய் தண்ணி இல்லாமல் போகிற காலத்தில் கூட இந்த பாறைக்கு நடுவில் இருக்கிற தீர்த்தம் வந்து வத்துறதே இல்லைங்க. இது பார்த்தீங்கன்னா அகஸ்தியருக்காக சிவபெருமானால் அனுகிரகம் பண்ணப்பட்ட கங்கைக்கு இணையான தீர்த்தம். இதுக்கு சுவாமி சுனைன்னு ஒரு பேர் இருக்குங்க. முக்கியமான சுனைன்னு பார்த்தீங்கன்னா சைலோதகம் சுனைன்னு சொல்கிறாங்க. மொத்தம் இந்த தீர்த்தங்கள் வந்து ஏழு தீர்த்தங்கள்ல இருந்திருக்கு. இடும்பன் சுனை, தர்பை சுனை, தூர்த்த சுனை, அப்புறம் சைலேதகம் சுனை. இதுதான் வந்து ரொம்ப விசேஷமான சைலோதகம் சுனைன்னு சொல்கிறது. இந்த தீர்த்தம் பார்த்தீங்கன்னா ஞான தீர்த்தம். இது கங்கைக்கு நிகரான தீர்த்தம்னு சொல்கிறாங்க. இந்த ஜலத்தில் மட்டும்தான் கங்கைக்கு நிகரானதாக இருக்கிறதுனாலையும் வற்றாத ஜீவநதியாக இருக்கிறதுனாலையும் இதை எடுத்து தான் சுவாமிக்கு வந்து இன்னைக்கு வரைக்கும் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே படிகள்லாம் இருக்கும். அந்த படிகள் இப்போ போக முடியாமல் காம்பவுண்ட் வால் கட்டியிருக்காங்க. பட் அதுக்கு மோட்டார் வசதி ஏற்படுத்தி அதை வந்து கண்டிப்பாக கோயிலுக்காக மட்டும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்கங்க. அடையாளமாக நம்ம பார்க்க போகிறது தர்ப புல்லுங்க. பாறை இடுக்குலலாம் வந்து தர்ப புல் வளர்கிறதுக்கு சாத்தியமே இல்லைங்க. இங்கே பாறை இடுக்கில் தர்ப புல் வந்து முளைக்கிறது ரொம்ப பெரிய சாத்தியக்கூறான விஷயமா இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து காமிச்சிட்டு இருக்காரு. இன் இன்றைக்கும் நம்ம அங்கே தர்ப புல் வந்து பார்க்கலாம். பொதுவாக வந்து வயல்வெளியிலையோ இல்லை தண்ணீர் இருக்கிற ஆற்றுப்படுகையிலையோ மட்டும்தான் வந்து தர்பப்புல் வரும்னு சொல்லுவாங்க. இங்கே தான் தர்பப்புல் இருக்கிற இடம். நாங்கள் கூ தூக்கி வச்சு காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்கள். இந்த மந்திரமலையில் எல்லாமே சாத்தியங்க. அஞ்சு விதிமுறைகளும் அவர் கடைபிடிச்சு அங்கே தவம் இருக்கிறாரு. இப்போ சிவபெருமான் வந்து முருகப்பெருமானுக்கு ஆகாச மார்க்கமாக வந்து அவருக்கு க கைலாசநாதராக காட்சியளிக்கிறாரு. அதனால தான் இங்கே கோயிலில் இருக்கிற சிவபெருமானுக்கு கைலாசநாதர் அப்படின்ற பேர். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே பெருமாள் வந்து கையில் வந்து சி சிவபெருமானை ஏந்தி வந்து இருப்பார். இந்த இதோட காட்சியும் ரொம்ப அற்புதமாக இருக்கும். பெருமாள் கோயிலும் உள்ளே இருக்கிற சன்னதி ரொம்ப அற்புதமாக இருக்குங்க. முன்ன ஒரு காலத்துலலாம் வந்து இந்த பூக்கேட்டல் அப்படின்ற ஒரு நிகழ்வு நகல் நடக்குது, இப்போவும் நடந்துகிட்டு இருக்குது. ஏதாவது ஒரு காரிய சித்திக்காக நீங்கள் போய் பூ கேட்டிங்கன்னா டக்குன்னு பூ விழுந்துருச்சுன்னா அது நடக்காதுன்னு அர்த்தம். பொறுமையாக விழுந்துச்சுன்னா அது பொறுமையாக தாமதமாக நடக்கும்னு அர்த்தம். இதே இடது கையிலேருந்து விழுந்துருச்சுன்னா அது நடக்கவே நடக்காதுன்னு அர்த்தம். அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஃபாஸ்ட்டாக விழுந்துருச்சு அப்படின்னா நடக்கும்னு அர்த்தம்னு நினைக்கிறேன். எனக்கு அது சரியாக தெரியலைங்க. ஆனால் அது போகும்போது கேட்டு பாருங்கள். ரொம்ப காலத்துக்கு முன்னாடி இங்கே இருக்கிற சுண்ண தண்ணியில் வந்து சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம், அதாவது மனநோய் உள்ளவங்க இல்லை சில பிரச்சனைகளால் ம ஏமாந்தவங்க, அந்த மாதிரி மென்டல் டிஸார்டர்ஸ் இருக்கவங்கலாம் வந்து இங்கே சுனையில் தண்ணியில் குளிப்பாங்க. இப்போது அதெல்லாம் பண்ணுறது இல்லைங்க. இதெல்லாம் நிறுத்தி ரொம்ப காலம் ஆயிடுச்சு. அந்த தண்ணியில் இந்த ஒரு சுனை மட்டும்தான் இப்போ நம்மளுக்கு காட்சிக்கு இருக்குங்க. அதனால் மற்ற இதெல்லாம் பண்ணுறதில்ல. இங்கே இருக்கிற முருகனோட உற்சவர் பெயர் வந்து முத்துக்குமாரர் அப்படின்னு அழைக்கப்படுறாரு. தலைமை கடவுளுக்கு வந்து பன்னெண்டு கைகளால் பக்தர்கள் ஆசீர்வதிக்கிறார் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இங்கே மகாவிஷ்ணு அவங்களோட வலது கையில் வந்து சிவலிங்கத்தை பக்தர்களுக்கு அருள் பாலிக்கும் வகையில் இந்த கோயில் தனி சிறப்பாக இருக்குங்க. இந்த ம மலை மேறி ஏறி வர்றதுக்கு காட் ரோடு இருக்குங்க. இக்கோயிலில் பாத யாத்திரை வரும் பக்தர்களுக்கு படிக்கட்டும் இருக்குங்க. இது இல்லாமல் இருசக்கரம் இருசக்கர வாகனம், கார்கள் அது மாதிரி நிறுத்துறதுக்கு பெரிய பார்க்கிங் வசதியும் இருக்குது. இங்கே ஸ்கந்த சஷ்டி கவசம் அப்புறம் தைப்பூசம் சிறப்பாக நடைபெறும். அந்த டைமில் தான் இங்கே ரொம்ப கூட்டமாக இருக்கும். வண்டி பார்க்கிங் கிடைக்காது. அப்போ நீங்கள் கீழே பார்க் பண்ணிட்டு போகிற மாதிரி இருக்குங்க. இந்த முருகனுக்கு உகந்த நாள் பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை. அதுலேயும் ஒவ்வொரு தமிழ் மாதம் பிறக்கிற முதல் செவ்வாய்க்கிழமைக்கு வழிபடும் போது நூற்றி எட்டு சஷ்டி விரதம் இருந்து பூஜை பண்ண என்ன பலன் கிடைக்குமோ அந்த பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். அகஸ்தியர், போகர், நக்கீரர், புலிபாணியார், அருணகிரிநாதர், வாமதேவ முனிவர்னு சித்தர்கள் வழிபட்ட ஸ்தலம். மலைக்கு பின்னால் போகருக்கு குகை அமைச்சு அந்த குகையில் தங்கியிருந்து நித்தியம் முருகனை திருப்பக்ஷம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அகஸ்தியர் சொல்கிறார். அப்போது இங்கே கோயிலில் வந்து அகஸ்தியர் தான் பூஜை பண்ணிட்டு இருக்கிறார். இப்போது திருப்பக்ஷம், ஒரு திருப்பக்ஷம் அப்படின்னா ஒரு பட்சம்னா பதினஞ்சு நாள், திருப்பக்ஷம் அப்படின்னா நாற்பத்தஞ்சு நாள் வந்து இரவு பூஜை பண்ணுறார். அப்புறம் அவருக்கு அஸ்தமா சித்தி உபதேசம் வந்து முருகர் வந்து போகருக்கு பண்ணுறார். இதுக்கப்புறம் தான் போகர் இங்கிருந்து பழனிக்கு போய் நவபாசானத்தில் செஞ்ச விக்கிரகம் பண்ணி பழனி ஆண்டவரை பிரதிஷ்டை பண்ணி அமைச்சு வழிபடுறார். போகர் முக்தி அடையவும் செய்கிறார். பழனி ஸ்தல வரலாறுலையும் தென்சேரி மலை ஸ்தல வரலாறுலையும் இதை மாதிரி இந்த விஷயம் சொல்லப்படுறதுங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் சேவல் கொடி இருக்கும். இங்கே சேவலையே ஆயுதமாக வச்சுட்டு இருக்கிறார் இந்த முருகன்.
ஆசிய கண்டத்திலே பார்த்தீங்கன்னா போர்க்கோலத்தில் சேவலை கையில் எடுத்து இருக்கிற முருகன் இவர் மட்டும்தாங்க. பதினோரு ஏகாதச ருத்ரர்களை வந்து பதினோரு ஆயுதமாக சிவபெருமான் வந்து முருகனுக்கு தரார். அதுக்கப்புறம் தான் வந்து அம்பாள் வந்து பராசக்தி வேல் கொடுக்கிறது. அதுக்கப்புறம் அவர் சிக்கலில் வேல் வாங்கிட்டு போய் சூரசம்ஹாரம் திரு திருச்செந்தூரில் பண்ணுறதெல்லாம் நடக்கிறதுங்க. இதுக்கு எல்லாம் முன்னாடி அரங்கேறிய ஆதிப்படை வீடு அப்படின்றதுக்கு இதுதாங்க சாட்சி. கோயிலுக்கு அருணகிரிநாதர் வந்து வேண்டி இருக்கிறது அப்படி துதித்திருக்காங்க அப்படின்றத ஐதீகம்னு சொல்கிறாங்களே, அதனால தான் இந்திரன் முதலாய் எந்திசை போற்ற மந்திர வடிவேல் வருக வருகன்னு சொல்லிட்டு நம்ம கந்தசஷ்டி கவசத்தில் படிக்கிறோம் இல்லைங்க, அது இங்கே தாங்க இயற்றியது. அதுவே ரொம்ப ஸ்பெஷல் இல்லையா? இந்த கோயிலில் முதன் முதல்ல கரிகால சோழன் தான் கட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் பதிமூன்றாம் நூற்றாண்டில் வீரபல்லாள மன்னரால் புதுப்பிக்கப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த கோயிலுக்கு வயசு அஞ்சாயிரத்துக்கும் மேலே இருக்கும்னு சொல்லிட்டு ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் தொல்லியல் நிபுணர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்கங்க. இவ்வளோ சிறப்பு மிகுந்த இந்த கோயிலுக்கு வந்தால் என்னென்ன நடக்கும் பக்தர்களுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நோய் பாதிப்புகள்லேருந்து விலகுங்க. பூர்வ பூர்வ சாபம் ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்குங்க. எதிரியினால் வர இந்த கொடிய பயம், ஜாதகத்தில் தீராத தோஷம் இருக்கிறவங்க, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஏவல் பில்லி சூனியம், அவங்க மனசில் இருக்கிற பயம் இருக்கிற இருக்கிறவங்களுக்கு இந்த தோஷம்லாம் உள்ளவங்க எல்லாமே இந்த கோயிலுக்கு வந்து வழிபடுறது ரொம்ப விசேஷங்க.
தென்சேரி மலையோட ஸ்தல புராணம் வந்து அம்மையப்பர் அப்படின்றவரால் எழுதப்பட்டது. இதில் இரநூத்தி ஐம்பத்தஞ்சு பாடல்கள் இருக்குது. அதே மாதிரி இங்கே இரநூத்தி ஐம்பத்தஞ்சு படிகளும் இருக்குங்க. அம்மையப்பர்னு சொல்கிறவர் கருணக்கிர் குலத்திற்கு சார்ந்தவருங்க. மற்ற ஆதாரம் எதுவும் கிடைக்கலங்க. இவர் பதினெட்டாம் நூற்றாண்டுக்கு பிற்பகுதியும் சேர்ந்தவராக இருக்கணும், இல்லை பத்தொம்போதாம் நூற்றாண்டு முற்பகுதியை சேர்ந்தவராக இருக்கணும்னு சொல்கிறாங்க. ஸ்தல புராணங்கள் வந்து பண ஓலைகளால் எழுதப்பட்டிருக்குங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது ஆண்டு பார்த்திங்கன்னா திருப்பூர் ராமசாமி செட்டியார் வந்து அதை மீண்டும் மறுபதிவு செஞ்சு வெளியிட்டிருக்கிறாருங்க. திரும்பவும் ஏப்ரல் ரெண்டாயிரத்தி ஒன்றில் இந்த ஸ்தல புராணம் மறுபதிவு வந்து செய்யப்பட்டு வெளியிட்டிருக்காங்க. இங்கே அருணகிரிநாதர் வந்து பதினஞ்சாவது செஞ்சுரியில் இருந்திருக்கிறார், நூற்றாண்டில் இருந்திருக்கிறாரு. அவர் தான் வந்து திருப்புகழ், கந்தர் அலங்காரம், அப்புறம் இந்த கந்தர் அனுப்புடி, அப்புறம் திருவகுப்பு, வெளிவிருத்தம், மயில் வருத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அருணகிரிநாதர் வந்து இயற்றியிருக்கிறாருங்க. அவர் கொங்கு மண்டலம் ஃபுல்லாக வந்து நடைபயணமாக போய் எல்லா முருகன் கோயிலையும் போயிட்டு பாடல்கள் வந்து இயற்றியிருக்கிறாரு. திருப்புகழ் தான் வந்து இந்த தென்சேரி மந்திராச்சலமூர்த்தியை நினச்சி பாடினதுனால அது ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. இங்கே திருமுருக கிருபானந்த வாரியார் வந்து இந்த புக்கில் வந்து நானூற்றி நாலுலேருந்து நானூற்றி அஞ்சு பக்கங்களில் வந்து இதை பற்றி வந்து சொல்லியிருக்கிறாருங்க. செஞ்சேரி முருகன் வந்து இருக்கிற முருகனை வந்து மந்திராச்சால மந்திரச்சாலமூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா வந்து செஞ்சேரி மலைக்கு பேர் அந்த மாதிரி இருந்திருக்குங்க. தென் சேரிமலை அப்படின்னு சொன்னேன் பார்த்தீங்களா, அதனால் இங்கிருந்து தான் போயிட்டு சூரபத்மனை வதம் பண்ணுறதுனால இங்கே ரொம்ப ஸ்பெஷலாக வந்து இந்த கோயிலை வந்து எதிரிகளோட பயம் நீங்கிறதுக்கு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் நடக்கும்னு சொல்கிறாங்கங்க.
எல்லா முருகனும் தன் கையில் வந்து இந்த என்ன சொல்லுவாங்க, கேடயம், மணி, வேலு, கத்தி, ஈட்டி, அருவா, வில்லு, அம்பு அப்படின்னு வச்சுருப்பார். ஆனால் இவர் பன்னெண்டு கரங்களில் இடது பக்கம் இருக்க மேல் கரத்தில் சேவலை வந்து ஆயுதமாக வச்சுட்டுருக்கார். சேவல் சண்டைன்னா நம்ம இப்போ சொல்லிகிட்ருக்கோம். அன்னைக்கே அவர் வந்து இந்த சேவலை வந்து ஒரு கருவியாக யூஸ் பண்ணியிருக்கிறாரு. கலியுகம் தோன்றதுக்கு முன்னாடியே தோன்றியிருக்கு. அஞ்சாயிரம் வருஷத்துக்கும் முன்னாடின்றது தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் வந்து இந்த சிலையோட இது ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்காங்க. இங்கே அஞ்சு சித்தர்கள் பூஜை பண்ண இடம்ன்றதுனால அகஸ்தியர் பூஜையில் இருக்கும்போது தான் போகர் இங்கே வந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து இவர் பெயர் வேற, இயற்பெயர் வேற, புனை பெயர் தான் நம்ம சொல்கிற போகர்னு. அவர் அப்போ மனநோயினால் பாதிக்கப்பட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு. அகஸ்தியர் வாக்குப்படி வந்து இங்கே திருப்பக்ஷம் பூஜை பண்ணி அத்தமா சித்தி உபதேசம் வாங்கினதுக்கு அப்புறம் தான் அவர் வந்து பழனிக்கு போயிருக்காரு. அதுவே ஒரு பெரிய ஸ்பெஷல். அதே மாதிரி சிவன் கிட்டேருந்து முருகன் வந்து சத்ரு சம்ஹார உபதேசம் வாங்கியிருக்கிறதும், அப்புறம் பதினோரு ருத்ரர்கள் ஆயுதங்களாக வாங்கியிருக்கிறதும், சேவல் ஆயுதமாக கொண்டிருக்கிறதும் இந்த கோயில்ன்றது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷல். ஸோ எதிரிகள் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறவங்களுக்கு இருக்கவே இருக்க மாட்டாங்கன்றது ஒரு ஐதீகம்.
இந்த அம்மையப்பர் அப்படின்னு சொல்கிறவர் வந்து திருவள்ளுவர் காலத்தை சேர்ந்தவருங்க. அவரும் இந்த கோயிலை வந்து வேண்டிட்டு போயிருக்கிறாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா வாமன மு தேவ முனி முனிவர் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்காரு. நானூற்றி ஐம்பது பாடல்கள் வரைக்கும் இயற்றியிருக்கிறாரு. மந்திரமூர்த்தி சோலை அப்படின்ற மாலை அப்படின்ற ஒரு தொகுப்பும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் நம்ம சொல்கிற மாதிரி ஐப்பசி மாதத்தில் வந்து சந்திரன் எவ்வளோ அழகாக இருக்குமோ அந்த டைமில் அருணகிரிநாதர் வந்து இங்கே வந்திருக்கிறாரு. அவர் தான் இந்த இந்த சொன்ன மாதிரி அந்த மந்திர மூர்த்தி வருக வருகன்னு சொல்லிட்டு அந்த லைன் இயற்றியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. ரொம்ப ஸ்பெஷலான கோயிலுங்க. ஒரு வாட்டி எல்லாரும் வந்து தரிசனம் பண்ணணும். இங்கே இந்த கோயிலுக்கு வந்தோன்னா ரொம்ப மன நிம்மதி கிடைக்கும்னு சொல்கிறது ரொம்ப உண்மைங்க. எவ்வளோ மனசில் குழப்பங்கள், அதிர்வழிகள் இருந்தாலுமே அங்கே போகும்போது ரொம்ப ஒரு பீஸ்ஃபுல்லான ஒரு அட்மாஸ்ஃபியர் கிடைக்கும். அது உங்களுக்கே தெரியும். போய் பாருங்கள். இப்போவும் மழை பெஞ்சால் அங்கே வந்து ஃபுல்லாக கிரானைட் கற்கள் பதிச்சிருக்கிறாங்க கோயிலில். கொஞ்சம் வழுக்கமாக இருக்கும், வயசானவங்க பார்த்து தான் நடக்கணும். பட் மழை பெஞ்சால் இன்னமும் தண்ணியெல்லாம் அந்த கோயிலுக்குள்ளே இருக்கிறதெல்லாம் பார்க்கும்போது இயற்கையிலிருந்து கொஞ்சம் கூட அடிபடலாமல் அப்படியே இருக்குது அப்படின்றதுக்கு அதுவே ஒரு சான்றுங்க.